தலித்தா இருக்கணும்னா தாழ்த்தப்பட்டவராக இருந்தால் போதாது. அம்பேத்கர் என்ன சொன்னார்? சாதி என்பது ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டின்னு சொன்னார். திராவிடம் என்று சொன்னால் எல்லாமே அதுக்குள்ள நுழைஞ்சுக்கிறாங்க, அப்படி எடுத்துக்க வேண்டியது. இந்திய அரசை ஒழித்து கட்டி அதன் மூலம் தலித்து விடுதலை பெற முடியாது. அதுக்கு என்ன தேவைப்படுகிறது என்றால், இது ஜாதிகளுக்கு இடையில சண்டை போட்டுக்காதீங்க, இதுதான் அவங்க அணுகுமுறை. இதுதான் வந்து கௌசல்யா வெட்டுப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது வைகோ போய் பார்த்தார். சாதி மறுப்பு திருமணத்துக்கு ஆதரவு கொடுத்தாரு, இவரை விடக்கூடாதுன்னு பேச போய் தான் அவர் வந்து இப்போ முதல்ல இப்போ தலித்தியம் என்றால் என்ன, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். தலித்தியம் என்று சொல்வது, தலித் என்ற சொல் அது தமிழாக இல்லாமல் இருக்கலாம், அது வேறு செய்தி. ஆனால் சொல் புழக்கத்துக்கு வரும்போது சமூகத்தில் ரொம்ப அடிமட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் என்று மட்டும் பொருள் தரல, அதை எதிர்த்து போராடுகிற உணர்வு பெற்றவர்கள்னு பொருள். ஒருத்தர் தலித்தாக இருக்கணும்னா ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருந்தால் போதாது, தாழ்த்தப்பட்ட நிலைக்கு எதிராக போராடுகிற தன்மை இருக்கணும், அந்த போராடுகிற உணர்வு இருக்கணும். அதுதான் தலித்து. இப்போ தலித்தியம் என்பது அவங்க விடுதலை பெறணும், தீண்டாமையிலிருந்து விடுதலை பெறணும், சாதி ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெறணும், வறுமைப்பட்ட நிலையிலிருந்து விடுதலை பெறணும். அப்படி விடுதலை பெற வேண்டும் என்றால் அவங்க மட்டும் தனித்து விடுதலை பெற முடியாது. அம்பேத்கர் என்ன சொன்னார்? சாதி என்பது ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டின்னு சொன்னார், ஒரு படிநிலை ஏற்றத்தாழ்வு. அதாவது ஒருத்தன் ஒடுக்குகிறவன் இன்னொருத்தன் ஒடுக்கப்படுகிறான் அப்படி இல்லை, ஒடுக்குகிறவனுக்குள்ளும் ஒடுக்கப்படுகிறவன் இருக்கிறான், ஒடுக்கப்படுகிறவனுக்குள்ளும் ஒடுக்குகிறவன் இருக்கான். இப்போ நம்ம தலித்துன்னு ஒரு வகையை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எஸ்சின்னு இன்னைக்கு அதுக்கு ஒரு டெக்னிக்கல் நேம் இருக்கு. எஸ்சிக்குள்ளேயே உயர்வு தாழ்வு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ இதுதான் கிரேடட் இன்இக்வாலிட்டி. நீ அங்கே சாதி இந்துக்களுக்குள்ளே போனீங்கன்னா சூத்திரனுக்கும் வைசியனுக்கும் வேறுபாடு இருக்கு, வைசியனுக்கும் பிராமணனுக்கும் வேறுபாடு இருக்கு. இந்த கிரேடட் இன்இக்வாலிட்டியில் சாதியை அடியோடு ஒழிக்காமல் தலித்து தனித்து விடுதலை பெற முடியாது. இந்த சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற ஒரு கருத்தியல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியாருடைய திராவிட கருத்தியல் தான். திராவிடம் என்று சொன்னால் எல்லாமே அதுக்குள்ளே நுழைஞ்சுக்கிறாங்க, அப்படி எடுத்துக்க வேண்டியது. நான் அண்மையில் கூட ஒரு பேச்சு பேசினேன், பெரியாரின் திராவிட மாடல்.
அப்போ இது வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது மற்றதெல்லாம் இல்லை. பெரியார் ஒரு வார்த்தை சொன்னார். நான் கூட இப்போ அண்மையில் எழுதும்போது மார்க்ஸ் சொன்ன வாசகத்தோடு அதை ஒப்பிட்டிருந்தேன். அவர் சொன்னார், so long as labor is branded in the black skin, it cannot liberate itself in the white skin எழுதினார். கருப்பு தோலில் உழைப்பாளி அடிமையாக இருக்கும் வரை வெள்ளை தோலில் அவன் விடுதலை பெற முடியாது. இதுக்கு இணையா பெரியார் என்ன சொன்னார்? பறையன் பட்டம் ஒழியாத வரை சூத்திரன் பட்டம் ஒழியாதுன்னு சொன்னார். இதான் இங்கே முக்கியம். சூத்திரனும் அடிமையாக தான் இருக்கிறான். ஆனால் அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? தலித்துக்கு தான் ஆண்டைன்னு நினைக்கிறான். ஆனால் தலித்துக்கு இந்த பட்டம் ஒழியணும்னா அவன் சூத்திரன் பட்டத்திலிருந்து அவன் ஒழியணும்னா அது விடுபடணும்னு அர்த்தம். அந்த ஒடுக்குமுறையிலிருந்து விடுபடணும்னு அர்த்தம். ஆக தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மொத்தத்தில் உழைக்கும் மக்கள் அனைவரின் விடுதலையிலும் தான் எது அடங்கி இருக்குதுன்னா தலித்தியம் அடங்கியிருக்கு. இந்த அனைவரின் விடுதலைக்குமான அடிப்படை என்ன? இந்த அனைவரையும் அனைத்து இந்திய அளவில் விடுவிக்க முடியுமா? இந்திய அரசை ஒழித்து கட்டி அதன் மூலம் தலித்து விடுதலை பெற முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன தேவைப்படுகிறது என்றால், அதுதான் பெரியார் எடுத்தாரு. பார்ப்பான், பணக்காரன், படிப்பாளி, அதிகாரி இவர்கள் ஒழிய வேண்டும் என்றால் தில்லியின் ஆதிக்கம் ஒழிய வேண்டும். அதுக்கு தான் அவர் தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கம் கொடுத்தார். தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கத்தினுடைய ஆழமே என்னன்னா, தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தின் வழியாகத்தான் தமிழன் சாதியத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அதுக்கான முதல் படியே அதுதான். தமிழர்களுக்கான இறைமையை நிறுவாமல் தமிழர்கள் தமக்குள்ளான அடிமை நிலையை போக்கிக் கொள்ள முடியாது. இப்போ தலித்துகளுக்கும் அதே தானே. எப்படி வந்து ஒரு குமுகிய அல்லது சோசியலிச சமுதாயத்தை படைப்பதில் பாட்டாளிக்கு முதல் அக்கறை இருக்கிறதோ, அதே போல் சாதி ஒழிப்பில் முதல் அக்கறை தலித்துக்கு இருக்க வேண்டும். அப்படி தலித்துக்கு அந்த முதல் அக்கறை இருப்பதன் மூலமாகத்தான் அவன் தான் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா கன்சிஸ்டன்ட் ப்ராலிட்டேரியன், முன்பின் முரணில்லாத பாட்டாளி யாருன்னா தலித்து தான். அவன் தான் இழப்பதற்கு ஒன்றும் இல்லாதவன். அவன் மற்றவர்களையும் இணைத்து கொண்டுதான் இதை சாதிக்கணும். இதான் வந்து திராவிடம் என்பதனுடைய சாரம். இதுதான் தலித்தியம்னு தலித்தை மட்டும் குறிக்கிறது. திராவிடம் என்பது தலித்துகளையும் உள்ளிட்ட தலித்துகளை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை. இப்போ இந்த கருத்தில் திராவிடம்னு சொல்லுகிற எல்லோரும் உடன்பட்டு வருகிறார்களா என்றால் இல்லை. திராவிடத்தின் பெயரால் பதவிகளில் போய் உட்கார்ந்துக்கிட்டவங்க, அரசியலில் பேரம் பேசக்கூடியவர்கள், அவர்கள் தலித்திய நிலைப்பாட்டை ஏற்பதில்லை. உதாரணமாக ஆணவ கொலைகள் நடக்குது. ஆணவ கொலைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றணும்னா மாநில அரசு அதுக்கு அதிகாரம் இருந்தாலும் முன்வர மறுக்குது. இன்னும் சொல்ல போனால் ஆணவ கொலைகளில் யார் கொலை செய்கிறவங்க, யார் கொலை செய்யப்படுறவங்க என்பதை கூட வெளிப்படுத்த மறுக்குது. இது ஜாதிகளுக்கு இடையில சண்டை போட்டுக்காதீங்க, இதுதான் அவங்க அணுகுமுறை. இதுதான் வந்து பதவி அரசியலில் ஈடுபட்டிருக்கிற திராவிடத்தினுடைய அணுகுமுறை. அது திராவிடத்தின் சாரத்துக்கு முரணானது. இதுதான் நான் சொல்றேன். அப்போ சரியான திராவிடம் என்பது தலித்தியத்துக்கு தோழன். இதை நம்ம தனிப்பட்ட இவங்களை தாமி இந்த கட்சி சொல்லி அந்த கட்சி சொல்லிலாம் தீர்மானிக்க வேண்டியதில்லை. நம் கொள்கை அளவில் இந்த முடிவு எடுத்தோம்னா தான் நாம் அந்த திராவிடம் என்பதை அதனுடைய உள்ளடக்கமாக தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசியத்தின் வழியாக சாதி ஒழிப்பையும் கொண்டோம் என்றால் தலித்தியத்துக்கு திராவிடத்தோடு வரலாற்று வழியில் முரணில்லை. இப்போ உதாரணங்கள் இருக்குல்ல நமக்கு முன்னால். இப்போ நம்ம நாங்களே சம்பந்தப்பட்ட பல நிகழ்ச்சிகள் இருக்குது. இப்போ அதுலெல்லாம் அவங்க வந்து ஒதுங்கி நின்றுக்கிறாங்க, விலகி நிற்கிறாங்க. இப்போ நான் ஒரு உதாரணம் அந்த கோரிக்கை ஒன்று சொல்கிறேன்ல, உதாரணமாக நான் சொல்கிறேன் பாருங்க. சாதி ஆணவ கொலைகள், ஹானர் கில்லிங்ஸ் தமிழ்நாட்டில் ஏராளமாக நடக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த கொலைகளை மறைப்பதிலும் கொலையாளிகளை பாதுகாப்பதிலும் தான் காவல்துறை அக்கறை காட்டுது. இப்போ தமிழக அரசினுடைய காவல் கொள்கை என்ன? ஒரு தொழிற்சாலையில் தொழிலாளி போராடினா அவன் போராடுகிற பந்தலை பிரித்து போடுறது தான் தமிழக அரசோட கொள்கையை? நிர்வாகத்தினுடைய நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக நிற்பது தான் தமிழக அரசினுடைய கொள்கையை? இப்போ சாம்சங் போராட்டத்தில் அதுதான் நான் பார்த்தோம். அமைச்சர்கள் சாம்சங் நிர்வாகிகளை விட மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்று தொழிற்சங்க தலைவர்கள் குற்றம் சாட்டுறாங்கல்ல, நம்ம அதானே பார்த்தோம். ஒன்று. இரண்டாவது, அதே போல சாதியானவ கொலைகள் நடக்கும்போது யார் பாதிப்புற்றவர்களோ அந்த மக்கள் பக்கம் நின்று, ஒரு சம்பவம் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். கௌசல்யா சங்கர் அந்த நடந்த நேரத்தில் கௌசல்யா வெட்டுப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது வைகோ போய் பார்த்தார். பார்த்து, கவலையே படாதம்மா, உன்னுடைய படிப்பு மற்றது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நான் செய்கிறேன்னு சொன்னார். சொன்ன ஒரே காரணத்துக்காக அவர் ஊரில் போய், அவர் அந்த ஏதோ ஒரு ஊரில் அவர் நிற்க கடம்பூரா அந்த ஏதோ ஒரு தொகுதியில் நிற்கிறதுக்கு போகும்போது, ஏ இவன் தாண்டா வந்து பண்ணான்னு சொல்லி, யார் கௌசல்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்? கௌசல்யா என்ன ஜாதியாக வேணாலும் இருக்கணும், ஆனால் தலித்துக்கு சப்போர்ட் பண்ணுறவன் சங்கர் மனைவின்னு தான் அவன் பார்க்குறான். அந்த சாதி கலப்பு சாதி மறுப்பு திருமணத்துக்கு ஆதரவு கொடுத்தாரு, அதில் வெட்டப்பட்ட ஒரு பெண்ணுக்கு இவர் ஆதரவு தெரிவித்தார், இவரை விடக்கூடாதுன்னு பேச போய் தான் அவர் வந்து தேர்தலையே நிற்காம விலகி போனார் இல்லையா? அது அது ஒரு திராவிட கட்சி தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது செஞ்சிச்சு உங்களுக்கு. அப்போ என்ன, அப்போ திராவிடத்தில் எங்கே இருக்குது? திராவிட கட்சிகள்கிட்ட எங்கே சாதி ஒழிப்பு சிந்தனை இருக்குது? எங்கே தலித்துக்கு பரிவு காட்டுற சிந்தனை இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அரசாங்கத்துக்கிட்டையும் இல்லை, அந்த கட்சிகள்கிட்டையும் இல்லையே. அவங்க எல்லாருமே வந்து ஒரு தலித்து கட்சின்னா கூட மட்டமாக நினைக்கிறாங்களே, அதன் மூலம் தங்களுக்கு அதிகாரம் கிடைக்குது, தங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. எல்லாம் இருந்தாலும் அந்த தலித் கட்சியோட கூட்டு சேர்ந்தா நமக்கு இந்த ஜாதி இந்துக்கள் ஓட்டு கிடைக்காதோங்கிற அளவுக்கு பயப்படுற அளவில் தானே இருக்கிறாங்க உங்களுக்கு. அதை உடைச்சி வர வேண்டியிருக்கு. அதனால் அந்த கேள்விகள் எல்லாம் ஒரு நியாய உணர்வு இருக்குது. அதை திராவிடத்துக்கு எதிரானதாக பார்க்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன். திராவிட கட்சிகள், திராவிடத்தின் பெயரால் இயங்குகிற கட்சிகள், திராவிடத்தின் பெயரால் பதவி அனுபவிக்கிறவர்கள், அவர்களுக்கு எதிராக பேசுங்க. ஏன் பெரியாருக்கும் திராவிடத்துக்கு எதிராக ஏன் அதை பேசணும்னு நான் கேட்குறேன். அதில் பெரியார் அம்பேத்கர் ஒன்றா தானே இருக்காங்க.